Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விலங்குகளோட சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ஓரமாக நிற்கிற எலியை சூ சூன்னு விரட்டுனா அது என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். நமக்கு தேவையில்லாத வேலை தானே, அது பாட்டுக்கு ஓரமாக நின்றுட்டு போகுது அப்படின்னு விட்டுருக்கணும். என் வேலையை காட்டுறேன்னு அது கடகடன்னு மேலே ஏற ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் எடுத்தாங்க பாருங்க ஒரு ஓட்டம். எலி இறங்குற வரைக்கும் ஓட்டம் விடவே இல்லை. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இதெல்லாம் நமக்கு ஒரு தடையே இல்லைன்னு தடையெல்லாம் தகர்த்துட்டு அழகாக நீந்தி போகிற ஒரு குரங்கை தான் பார்க்குறோம். கிடைச்ச ஒரு மரக்கட்டையில எப்படி போட்டிங் ஓட்டுது பாருங்க. இதுக்குன்னு கரையிலே நின்றுட்டு இருந்தா எப்போதான் தண்ணியை தாண்ட முடியும். முயற்சி எடுத்து அப்படி முன்னேறி போக வேண்டியது தான். அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு கேமராவை ஆன் பண்ணது தான் உண்டு. கேமராவை பார்த்ததுக்கப்புறம் குரங்கு சும்மா இருக்குமா, பின்னாடியே நானும் வருவேன்னு வந்திருக்கு. அதுக்கு இந்த ஃபோன் கேமரா இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் போல். கேமரா முன்னாடி வந்து முகத்தை காட்டிட்டு நிற்கிது. குரங்கு கிட்ட போய் மல்லு கட்ட முடியுமான்னு உடனே இடத்த காலி பண்ணி ஓடி போயிட்டாங்க. குரங்குகள் ரொம்ப விசித்திரமான ஒரு விலங்கு தான். எல்லா வேலையும் ரொம்ப ஈஸியாக கற்றுக்குமா. எப்படி வித்தியாசமான வேலையெல்லாம் கற்று வச்சிருக்கு பாருங்க. இங்கே இவருக்கே டஃப் கொடுக்குற மாதிரி போட்டி போட்டு விளையாடிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள்ல எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு மனுஷனுக்கே போட்டியாக வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற குரங்குக்கு ஒரு பிளாஸ்டிக் கவர் கிடச்சிருக்கு. அது ஏதோ ஒரு கோட்டே கிடைச்ச மாதிரி தலையோட தூக்கி போட்டுட்டு மரத்தில் ஏறுது. இதனால இதுக்கு ஒரே ஒரு யூஸ் தான், மழை பெய்யும் போது நனையாம பார்த்துக்கலாம். இந்த கவரை வேற யாரும் பிடிங்கிற கூடாதுன்னு உச்சி மரத்துக்கு ஏறி போய் உட்காந்துருக்கு பாருங்க. கிடைச்ச பொருளை எப்படி வித்தியாசமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு குரங்கு நல்லாவே யோசிக்குமா. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் இதெல்லவா நட்பு அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் பார்க்குறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சிருப்பாங்களோ என்னவோ. ஒரு நாய் உற்சாகமாக இருக்கும்போது இன்னொரு நாய் மட்டும் உறைஞ்சு போய் நிற்கிது. அதுதான் என்ன விஷயம்னு தெரியல. பாம்பை பார்த்தா படையே நடுங்கும் தான். குரங்கு மட்டும் என்ன சும்மாவா? இங்கே ஒரு பச்சை பாம்பை பார்த்ததும் இந்த குரங்குகள் கூட்டமாகவே ஒன்று கூடிடுச்சு. குரங்குகள் கத்துன சத்தத்தை கேட்டதும் இந்த குரங்கு கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டா நம்ம பீஸ் பீஸ் ஆயிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பாம்பு எப்படியோ உருவி எந்த பக்கமாவோ ஓடி போய் தப்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம் சேவல் ஒன்று மயங்கின மாதிரி இந்த இடத்துல அப்படியே மட்டையாகி படுத்திருக்கு. அதோட கோழி குஞ்சுகளோட நடந்து வந்துட்டு இருந்த அந்த கோழி அதை பார்த்து சோகமாகி அந்த இடத்துல நிற்கவும் இந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் வேலையை ஆரம்பிச்சிருக்கு. கண்ணை கொத்துறே மூக்க கொத்துறேன்னு இந்த சேவலை போட்டு பாடா படுத்தினதுல சேவல் அப்படியே எந்திரிச்சிருச்சு பாருங்க. கோழி குஞ்சுகளோட ட்ரீட்மெண்ட் எப்படியோ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. மயக்கம் போட்டு மட்டையான சேவலை கூட ஒரு நிமிஷத்துல எழுப்பி விட்டுடுச்சு. எப்படியோ கோழி கோழி குஞ்சு சேவல்னு குடும்பமே இப்போ சந்தோஷமாயிடுச்சு. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் யோகா மேட்டில் படுத்து நானும் எக்ஸசைஸ் பண்ணுவேன் அப்படின்னு ஆச்சரியமாக கிளம்பி இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம். எப்படியும் இதோட ஆர்வத்தையும் முயற்சியும் பாராட்டி தான் ஆகணும். ஒரு வேலையை எவ்வளோ கவனமாக கற்று வச்சிருக்குது. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பாட்டு கேட்டாலே போதும் எங்கள் காலெலாம் தன்னால் ஆடும் அப்படின்னு அழகாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பார்க்குறோம்.
அது கூட பரவாயில்ல, ஆனால் இங்கே டிவியில் குத்துச்சண்டை பழகி இருக்கிற அந்த பூனை வீட்டில் இருக்கிற கோழி கூட சண்டையை ஆரம்பிச்சிருக்கு. கோழி தான் பாவம், எப்படி இதுகிட்ட இருந்து தப்ப போகுதோ தெரியல. பூனை இவ்வளோ ஸ்டெடியாக உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா இன்னைக்கு கோழியோட கதை அவ்வளவுதான் போல. அதுதான் அப்படின்னு பார்த்தா இங்க இந்த பூனை கண்ணாடியில இருக்கிற இந்த பூனை கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கு. அது நம்ம தான் வேற யாரும் இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரியாத அந்த பூனை இன்னைக்கு ஒரு கை பார்த்தே தீரணும்னு எப்படி விடாப்படியா நிக்குது. மறைஞ்சு பாக்குது, திருப்பி அடிச்சு பாக்குது. ஆனாலும் அந்த பூனை அதை விட்டு போற மாதிரி தெரியல. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இதை பார்த்து ஒரே கொண்டாட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட ரொம்ப காமெடியான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.